ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் கேரட் புலாவ் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? நான் ஒரு கால் கிலோ அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ கேரட் இருக்கும். ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த ஆயிலில் வெறும் கேரட்டை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அரை பாகம் வதங்குற அளவுக்கு இந்த கேரட்டை வந்து இந்த எண்ணெயிலே லேசாக கொஞ்ச நேரம் வதக்கணும். பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். இந்த கேரட்டை நல்லா வதக்கணுங்க. இந்த ஆயிலே ஆரஞ்சு கலரில் ஆகிடும். நான் இப்போ போட்டு ஒரு மூணு நிமிஷம் இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பார்ப்போம். ஒரு நிமிஷம் வதக்கும். இதில் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த பிரியாணிக்கு போடுற சாமான் அது எல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் போடுவோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுவோம். எல்லாரும் ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுவாங்க, ரெண்டாவது கேரட் போடுவாங்கன்னு சொல்லுவீங்கல்ல. இது இது வந்து கேரட் புலாவ். கேரட்டுக்கு தான் அதிகம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, சும்மா கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். ரெண்டு பச்சை மிளகா முழுசாக போடணும், கீரி போடக்கூடாது. தக்காளி ஒரு ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட். பச்சை வாசனை போகும்போது வதக்கணும். ஒரே ஸ்டைல்லே எப்பவுமே சமையல் செய்யக்கூடாதுங்க. இப்படி தான் இது செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக செய்யணும். அது எப்படி செய்கிறோம், அது டேஸ்ட்டாக வருதான்றது தான் முக்கியம். ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லலாம், இதுக்கு நீங்கள் பிரிஞ்சின்னு சொல்லி சொல்லிடலாமே அப்படின்னு. செய்த ஒன்றா பாருங்கள் இதோட ரிசல்ட்டை. இந்த கால் கிலோ க காய், கால் கிலோ க ரைஸு, அதுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு அரை எலுமிச்சப்பழம். ஜூஸே வரல, கொஞ்சம். அரிசி அளந்த கப்புலேயே ஒன்றுக்கு ரெண்டு.
புதினாவும் மல்லியும் போட்டாச்சு இதுலேயே. நான் இன்றைக்கி சாதா அரிசியில் தாங்க செய்கிறேன். பாசுமதி அரிசியில் செய்து பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இது ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்றதான அளவு. தண்ணி கொதிக்கிறவரில் மூடி வைப்போம். தண்ணி ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாங்க, ஏற்கனவே காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், அந்த காயில் இருக்கிற சாரெலாம் அப்படியே அந்த எண்ணெயில் இறங்கி கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு பாருங்கள். மஞ்சள் கூட மஞ்சத்தூள் கூட போடலை நான். இந்த தண்ணி வடிகட்டி அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசி இது. தண்ணி வடிகட்டி போட்டுருவோம். இந்த கேரட் கலரு அவ்வளோ அழகாக இருக்கும் சாப்பாடு செஞ்ச உடனே. மூடிடுவோம். குக்கர் மூடியாச்சுங்க. ரெண்டு விசில் விட்டு மூணாவது விசில் வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. வாவ், நல்லா பள பளன்னு இருக்குது பார்த்தீங்களா குக்கர் சாதம் நல்லா வந்துச்சுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் கேரட் போட்டோம்னா இந்த கலர் வரும். Carrot pulao ready. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள் வீட்டில் கண்டிப்பாக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.